தமிழர் பகுதியொன்றில் வீதிக்கு இறங்கிய ஆசிரியர்கள். யாழ் மக்கள் வெட்டியெறிந்த விசச்செடிகள், கிழக்கின் சொல்லப்படாத சில பக்கங்கள். தேசிய பட்டியல் விவகாரம், சஜித் அணிக்குள் வெடித்த பிளவு. அனுர அரசால் ராஜாங்க அமைச்சர்களுக்கு இடமில்லை. ரவி கருணாநாயக்கவின் வீட்டிற்கு பலத்த பாதுகாப்பு. அனுரவின் அடுத்த நகர்வு, பிள்ளையானை நெருங்கும் கைது நடவடிக்கைகள். வைத்தியர் அர்ச்சுனாவை வெல்ல வைத்த சுமந்திரன். தகாத உறவால் நேர்ந்த விபரீதம், பெண்ணும் ஆணும் உயிரிழப்பு. வவுனியா வீரபுரம் பகுதியில் அமைந்துள்ள பாடசாலை ஒன்றின் ஆசிரியர்கள் பணிப்புறக்கணிப்பு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். தமக்கு போதிய பாதுகாப்பு இல்லை என தெரிவித்து பாடசாலையின் அனைத்து ஆசிரியர்களும் இன்றைய தினம் சுகவீன விடுப்பு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். சம்பவம் தொடர்பில் தெரிய வருகையில், கடந்த வாரம் பாடசாலையில் உயர்தர மாணவர்களுக்கான ஒன்றுகூடல் நிகழ்வு இடம்பெற்றுள்ளது. இதன்போது இளைஞர் ஒருவர் ஆண் ஆசிரியர் ஒருவருக்கு தொலைபேசி அழைப்பை ஏற்படுத்தி மாணவியொருவரிடம் உரையாட வேண்டும் என தெரிவித்துள்ளார். இதற்கு குறித்த ஆசிரியர் மறுப்பு தெரிவித்த நிலையில் அதனால் ஏற்பட்ட முரண்பாட்டினால் சம்பவ தினத்தன்று மாலை ஆசிரியர் தங்கியிருந்த வீட்டிற்கு சென்ற இளைஞர்கள் ஆசிரியர் மீது தாக்குதல் நடாத்தியுள்ளனர். இந்த நிலையில் குறித்த சம்பவம் தொடர்பாக நேற்று மாலை ஆசிரியர் மீது தாக்குதல் நடாத்திய குற்றச்சாட்டில் 3 இளைஞர்கள் செட்டிக்குளம் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். நடைபெற்று முடிந்த இந்த பொதுத் தேர்தலில் யாழ்ப்பாண தமிழ் மக்கள் வழங்கியுள்ள ஆணைக்கான காரணம் பற்றி பல்வேறு வாதி பிரதிவாதங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. உண்மையிலே தமிழ் தேசியம் என்கின்ற விடயத்தை யாழ் தமிழ் மக்கள் கைவிட்டு விட்டதான தோற்றப்பாடுகள் கட்டியெழுப்பப்பட்டு வருகின்றன. ஆனால் நடைபெற்று முடிந்த இந்த தேர்தலில் ஊடாக யாழ்ப்பாண தமிழ் மக்கள் ஒரு மாபெரும் சுத்திகரிப்பை தமது அரசியலுக்குள் செய்திருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. தமது அரசியல் களத்தில் பாரியதொரு களையெடுத்து மேற்கொண்டு தமிழ் சமூகத்தின் அத்தனை விசச்செடிகளையும் பிடுங்கி எறிந்திருக்கிறார்கள். ஐக்கிய மக்கள் சக்தியின் தேசிய பட்டியல் மூலம் ஐவரை நியமிக்கலாம் என தெரிவிக்கப்பட்ட நிலையில் அந்த ஐவரில் யாரை நியமிப்பது என்பது தொடர்பில் கட்சிக்குள் கடும் கருத்து மோதல்கள் எழுந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதன்படி கட்சியின் செயலாளர் நாயகம் ரஞ்சித் மத்தும பண்டார, கட்சியின் தலைவர் இம்தியாஸ் பாகிர் மாகார், டலஸ் அழகப்பெரும, இரான் விக்ரமரத்ன மற்றும் பேராசிரியர் சரித கேரத் ஆகியோரை தேசிய பட்டியல் மூலம் நாடாளுமன்ற உறுப்பினர்களாக நியமிக்க முடிவு செய்யப்பட்டிருந்தது. இந்த நிலையில் ஐக்கிய மக்கள் சக்தியுடன் கூட்டணி வைத்துள்ள தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவர் மனோ கணேசன் தனக்கும் தேசிய பட்டியல் மூலம் வாய்ப்பு வழங்க வேண்டும் என கோரிக்கை முன்வைத்துள்ளார். இதனை அடுத்தே பிரச்சினை கட்சிக்குள் வெடித்துள்ளது.
பங்காளி கட்சியொன்றுக்கு வாய்ப்பு வழங்கப்படுமாயின் அக்கட்சியின் தேசிய அமைப்பாளர் திஸ்ஸ அத்தாநாயக்கவிற்கும் வாய்ப்பு வழங்கப்பட வேண்டும் என அக்கட்சியின் உறுப்பினர்கள் சிலர் கருத்து தெரிவித்துள்ளனர். கட்சியின் பொதுச் செயலாளர், தலைவர் ஆகிய இருவருக்குமே வாய்ப்பு வழங்குவது தேவையற்றது என்று மற்றொரு சாரார் தெரிவித்துள்ளனர். இதேவேளை நாடாளுமன்றத்தின் முதலாவது கூட்டம் நாளை மறுதினம் நடைபெறவுள்ள நிலையில் தேசிய பட்டியலில் இருந்து நியமிக்கப்பட்டுள்ள வேட்பாளர்கள் தொடர்பில் அந்தந்த கட்சிகள் இன்று தேர்தல்கள் ஆணைக்குழுவிற்கு அறிவிக்க வேண்டும். இல்லையெனில் அந்த வேட்பாளர்கள் அன்றைய தினம் பதவி பிரமாணம் செய்ய முடியாது. முன்னைய அரசாங்கத்தின் நடைமுறையில் இருந்து விலகி புதிய அரசாங்கம் இராஜாங்க அமைச்சர்களை நியமிக்க மாட்டாது. ஆனால் அதற்கு பதிலாக 26 தொடக்கம் 28 பிரதி அமைச்சர்களை ஓரிரு நாட்களில் நியமிக்கும் என்று அமைச்சர் ஒருவர் நேற்று தெரிவித்துள்ளார். புதிதாக பதவி பிரமாணம் செய்து கொண்ட சுகாதார மற்றும் ஊடகத்துறை அமைச்சரான கலாநிதி நலிந்த ஜயதிஸ்ஸ பிரதி அமைச்சர்கள் நியமனம் விரைவில் இடம்பெறும் என கொழும்பு ஊடகம் ஒன்றுக்கு தெரிவித்துள்ளார். தேர்தலுக்கு முன்னதாக நாட்டிற்கு முன்வைக்கப்பட்ட கொள்கை விஞ்ஞாபனத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது இராஜாங்க அமைச்சர்கள் நியமிக்கப்பட மாட்டார்கள் என அவர் தெரிவித்துள்ளார். சில அமைச்சரவை இலாக்காக்களுக்கு பிரதி அமைச்சர்கள் நியமிக்கப்படுவார்களே தவிர அனைத்து அமைச்சர்களும் நியமிக்கப்பட மாட்டார்கள். அமைச்சின் செயலாளர்களும் மாற்றப்படுவார்கள், மீண்டும் நியமிக்கப்படுவார்கள் அல்லது புதிதாக நியமிக்கப்படுவார்கள். ஆனால் இறுதி முடிவு இன்னும் எடுக்கப்படவில்லை என்றும் அவர் கூறினார். எவ்வாறாயினும் நிதியமைச்சின் செயலாளராக மஹிந்த சிறிவர்த்தனவை தக்க வைக்க அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. வெளிவிவகார அமைச்சராக மீண்டும் நியமிக்கப்பட்டுள்ள அமைச்சர் விஜித ஹேரத் நேற்று தனது கடமைகளை பொறுப்பேற்றார். இன்று தனது அலுவலகங்கள் பணியை ஆரம்பிக்க உள்ளதாக கலாநிதி ஜெயதிச மேலும் தெரிவித்துள்ளார். ரவி கருணாயக்கவின் வீட்டிற்கு முன்பாக பலத்த பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. புதிய ஜனநாயக முன்னணியின் தேசிய பட்டியல் உறுப்பினர் பதவிக்கு ரவி கருணாநாயக்கவின் பெயரை அறிவித்து தேர்தல் ஆணைக்குழு நேற்று வர்த்தமானி அறிவித்தலை வெளியிட்டுள்ளது. தேசிய பட்டியலில் ரவி கருணாநாயக்கவின் பெயர் உள்ளெடுக்கப்பட்டமை தொடர்பில் புதிய ஜனநாயக முன்னணியை பிரதிநிதித்துவப்படுத்தும் பல தரப்பினரும் நேற்று ஆட்சேபனைகளை வெளியிட்டு வருகின்றனர். ரவி கருணாநாயக்கவின் வீடு முற்றுகையிடப்பட வேண்டும் எனவும் இந்த முடிவை மாற்றியமைக்க முயற்சிகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் எனவும் அசாத் சாலி தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் இன்றைய தினம் ஏதேனும் அசம்பாவிதம் ஏற்படும் அச்சம் நிலவுவதால் ரவி கருணாநாயக்கவின் வீட்டிற்கு முன்பாக காவல்துறையினர் பாதுகாப்பு ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை ஐக்கிய தேசிய கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்தும் வஜிர அபேவர்தன நேற்று ஊடகவியலாளர் சந்திப்பொன்றை நடத்தி தேசிய பட்டியல் உறுப்பினராக ரவி கருணாநாயக்கவின் பெயர் அனுப்பப்பட்டமை ஐக்கிய தேசிய கட்சிக்கு தெரியாது. அவரின் இந்த நடவடிக்கை ஐக்கிய தேசிய கட்சியின் யாப்புக்கு முரணாகும் என்று தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதி தேர்தல் பிரச்சாரங்களின் போது பிள்ளையான் மீது கடுமையான விமர்சனங்களை முன்வைத்தார். பிள்ளையான் மீது பல்வேறு குற்றச்சாட்டுகளும் முன்வைக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் வடக்கு கிழக்கு மக்கள் ஆணை வழங்கிவிட்ட பின்னர் தான் செயற்படுவதாக காட்டிக்கொள்ள அனுர இலகுவதாக அடிக்கக்கூடிய இலக்கு பிள்ளையானின் கைதுதான் என பிரித்தானிய இராணுவ ஆய்வாளர் அரூஸ் தெரிவித்துள்ளார். தனியார் ஊடக நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இங்கு தொடர்ந்தும் கருத்து தெரிவித்த அவர், பிள்ளையான் முதலில் tamil மக்களின் எதிரியாகத்தான் இருந்தார். பின்னர் அவர் சிங்கள மக்களின் எதிரியாக பார்க்கப்படுகின்றார். 3-2 பெரும்பான்மையுடன் வெற்றி பெற்றவர்களுக்கு பிள்ளையானின் கைதொன்றும் பெரிய விடயமாக அமையாது என்று தெரிவித்துள்ளார். தமிழீழத்தின் கலாச்சார தலைநகர் என்று கூறப்படுகின்ற யாழ்ப்பாணத்தின் பொது தேர்தல் முடிவுகள் உலக தமிழர்களை மிகுந்த அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருக்கின்றது. tamil மக்களுக்கு இழைக்கப்பட்ட அத்தனை இன்னல்களினதும் பங்காளிகளாக அடையாளப்படுத்தப்பட்ட JVP தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி யாழ்ப்பாணத்தில் 3 ஆசனங்களை கைப்பற்றி பெருவெற்றி ஈட்டியிருக்கின்றது. களத்தினுள் இறங்கி வெறும் 3 மாதங்கள் மாத்திரமே அரசியல் செய்தவரும் தேர்தல் காலத்தில் அதிக சர்ச்சைகளுக்கு உள்ளாகி இருந்தவருமான வைத்தியர் அர்ஜுனாவை வெல்ல வைத்து அழகு பார்த்திருக்கின்றார்கள் யாழ்ப்பாண tamil மக்கள். tamil தேசியம் பேசிக் கொண்டிருந்த அத்தனை தரப்புகளையும் ஒன்று தூக்கி எறிந்திருக்கின்றார்கள் அல்லது அவர்களது தலையில் கூட்டியிருக்கின்றார்கள். பெண் ஒருவரை கூரிய ஆயுதத்தால் தாக்கி கொலை செய்துவிட்டு மற்றும் ஒரு பெண்ணை படுகாயமடைய செய்த சந்தேக நபர் ஒருவர் தனது வீட்டுக்கு சென்று தூக்கிட்டு உயிர் மாய்த்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சம்பவம் நேற்று காலை முரவெவபவ வண்ணான்குளம் பகுதியில் இடம்பெற்றதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். வண்ணான்குளம் லபுனோருவ பகுதியைச் சேர்ந்தவர் 35 வயதுடைய பெண்ணொருவரும் 30 வயதுடைய ஆண் ஒருவருமே இவ்வாறு உயிரிழந்துள்ளனர். உயிரிழந்த பெண்ணுக்கும் சந்தேக நபருக்கும் இடையில் ஏற்பட்ட தகாத உறவின் காரணமாகவே கொலை இடம்பெற்றமை போலீசார் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. சடலங்கள் தொடர்பில் நீதவான் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு அனுராதபுரம் வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளன. மேலும் சம்பவத்தில் காயமடைந்தவர் அனுராதபுரம் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருவதுடன் மொரவெவ போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.